ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். முன்னாடி நம்ம பண்ண வீடியோஸில் நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் அவங்களுடைய சந்தேகங்களை கேட்டிருக்காங்க. அந்த கொஸ்டின்ஸுக்கு தான் நம்ம இப்போ ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். முதலாவதாக மிஸ்டர் வேன்ஸ் அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. ஐயா, எனக்கு மிகப்பெரிய சந்தேகம் உள்ளது. nifty 50யில் இன்வெஸ்ட் பண்ணலாம்னு சொல்கிறீங்க, ஆனால் UTI, SBI, Navi, nifty 50 இது போன்று பல உள்ளன. இதில் nifty 50 என்று தெளிவாக சொல்லவும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. சார், இதில் பொறுத்தளவு nifty 50 அப்படின்றது பேசிக்கலாக ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டு. இந்த இண்டெக்ஸ் ஃபண்டில் எல்லா கம்பெனிகளுமே அவங்கவுங்க பிராண்டில் அவங்க கொடுக்குறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி UTI ஆகட்டும், SBI ஆகட்டும், நேவி ஆகட்டும், எல்லாருமே அவங்கவுங்களோட பேரில் அந்த nifty 50 ஃபண்டை, இண்டெக்ஸ் ஃபண்டை கொண்டு வந்திருக்காங்க. இதில் நீங்கள் எதில் வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஒரு ஃபண்டுக்கும் இன்னொரு ஃபண்டுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ட்ராக்கிங் எரர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ட்ராக்கிங் எரர் மட்டும்தான் ஒரு டிஃப்ரென்ஸாக ஒன்று வருமே ஒழிய மிச்சப்படி பெரிய லெவலில் இண்டெக்ஸ் ஃபண்டில் பெரிய லெவலில் டிஃப்ரென்ஸு வந்துடாது. Please explain about mutual fund STP அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்டர் குணசீலன் அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. குணசீலன் சார், STP அப்படிங்கிறது சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் பிளான் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு லம்சம் மொத்தமாக போட்டு வச்சுட்டு அந்த ஃபண்டில் இருந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட தொகையை மாதா மாதமோ 6 மாதத்துக்கு ஒரு தடவையோ குவார்ட்டர்லியாவோ இல்லைன்னா இயர்லியாவோ நம்மளுக்கு நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது பேர் தான் இந்த STP அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் பிளான் வந்து எதுக்கு இணையாக பார்க்கலாம் அப்படின்னு நம்ம ஒரு பேங்க்கு இல்லைன்னா போஸ்ட் ஆஃபீஸில் நம்ம வந்து ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டாக நம்ம போட்டு வச்சுருக்கோம். அந்த ஃபிக்ஸட் டெபாசிட்லேருந்து நம்மளுக்கு வரக்கூடிய மாதாந்திர வட்டி இருக்கு இல்லையா, அந்த வட்டிக்கு இணையாக இந்த STPயை நம்ம பார்க்கலாம். இதில் நாங்கள் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது பேசிக்கலாக எல்லாரும் சொல்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லம்சம்மை ஒரு ஹைப்ரிட் மியூச்சுவல் ஃபண்டில் போட்டு வச்சுட்டு STP ஒரு 6 to 7% கொடுத்தாங்கன்னா அதுக்கு ஒரு வெயிட்டிங் பீரியட் ஒன்று கொடுத்து, டெஃபர்மெண்ட் பீரியட் ஒன்று கொடுத்து ஒரு 3-4 வருஷம் கழித்து அந்த ரிட்டர்ன்ஸை வந்து அவங்க STP மூலமாக எடுக்க ஆரம்பித்தாங்கன்னா அவங்களுக்கு நீண்ட காலத்தில் அது வட்டிக்கு வட்டியும் ஆச்சு, அந்த ஈக்விட்டி ஃபண்டுலேருந்து ஹைப்ரிட் ஃபண்டுலேருந்து அவங்களுக்கு அது ஒரு வளர்ச்சியும் ஆயிடும். அடுத்த மிஸ்டர் வந்து பிரவீன் அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. Sir, I have an ongoing home loan last 6 years, about 15 lakhs pending to close it. அதாவது 6 வருஷமாக அவருக்கு லோன் ஓடிட்டுருக்கு, 15 லட்சம் ரூபா அவருக்கு ஹவுசிங் லோனில் இன்னும் பெண்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. Now I want to buy a new car. Other than that I have a lump sum amount from which I can able to close the housing loan.
Which is advisable, either closing the housing loan and getting a new car loan and continue with HL and use the half of the amount to reduce the car loan, பேலன்ஸை வந்து மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. பிரவீன் சார், வாழ்த்துக்கள். உங்கள்கிட்ட வச்சிருக்கிற பேலன்ஸ் லோன், அவுட்ஸ்டாண்டிங் லோன் வந்து 16 லட்சம்னு சொல்லியிருக்கீங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ஹவுசிங் லோன் வந்து ஹையர் இன்ட்ரெஸ்ட் ரேட்டா இல்லைன்னா கார் ஹையர் இன்ட்ரெஸ்ட் ரேட்டா அப்படிங்கிறத பாருங்கள். கார் ஹையர் இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் இருக்குன்னா காரை வந்து கேஷ் கொடுத்து வாங்கிட்டு ஹவுசிங் லோனை நீங்கள் லோயர் இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் உள்ளதை நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். இது ஆப்ஷன் நம்பர் 1. ஆப்ஷன் நம்பர் 2 என்ன அப்படின்னா, இப்போ இந்த 16 லட்ச ரூபா உங்களுக்கு கையில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால், இதை ஒரு ஹைப்ரிட் மியூச்சுவல் ஃபண்டில் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு 16 லட்ச ரூபாய்க்கு ஒரு 7% இல்லைன்னா 8% நீங்கள் சிஸ்டமேட்டிக் விட்ராயல் பிளான் மூலமாக எடுத்து இந்த லோன் அமௌண்ட்லேருந்து வரக்கூடிய சிஸ்டமேட்டிக் விட்ராயல் பிளானில் வரக்கூடிய அமௌண்ட்டை நீங்கள் உங்களோட கார் லோன் ரீபேமெண்ட்டுக்கு நீங்கள் கட்டுறதுன்னா கட்டிக்கலாம். ஸோ that இதன் மூலமாக என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட கார் லோன் இஎம்ஐ ஒரு 3 இயர்ஸ் வச்சுக்கிறீங்க இல்லை 5 இயர்ஸ் வச்சுருக்கீங்கன்னா அந்த இன்ட்ரெஸ்ட்டையும் இது கவர் ஆகிடும். ஒரு 3 to 5 இயர்ஸில் இந்த நீங்கள் போட்டிருக்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்டுக்கான பணமும் ஓரளவுக்கு வளர்ந்துடும். இது ஆப்ஷன் நம்பர் 2. ஆப்ஷன் நம்பர் 3 என்ன அப்படின்னா, இதை 16 லட்சம் ரூபாய்க்கு உள்ள லோனை, ஹவுசிங் லோனை ஃபுல்லுத்தையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு கார் லோனை மட்டும் நம்ம வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சாலும் வச்சுக்கலாம். பட் என்னை பொறுத்தளவு ஒரே நேரத்தில் 2 லோன் எடுத்துக்கிட்டு போக வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய அட்வைஸாக இருக்கும்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.